Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். அசோக் செல்வன் நடிப்பில் வெளிவந்திருக்கும் படம் சபாநாயகன். திருமணத்திற்கு பிறகு வந்திருக்கும் இப்படம் அவருக்கு உற்சாகத்தை தரும் அளவிற்கு ரிசல்ட் அமைய வாய்ப்பு இருக்கிறது. அசோக் செல்வனின் மனைவி கீர்த்தி பாண்டியன் நடிப்பில் கண்ணகி படம் சென்ற வாரம் ரிலீஸ் ஆனது. அதுவும் பரவலாக பேசப்பட்டது. சபாநாயகன் படத்தை பொறுத்தவரை முழுக்க முழுக்க ஹீரோ அசோக் செல்வனை சுற்றிதான் கதையே. அவருடைய நண்பர்களாக வருபவர்கள் கேரக்டரும் சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்கிறது. கதையில் பெரிதாக விசேஷம் இல்லை. ஆனால் படத்தை தந்திருப்பதில் மேக்கிங்கில் கவர்ந்து விட்டார் அறிமுக இயக்குனர் சி எஸ் கார்த்திகேயன். படத்தின் ஆரம்பத்தில் இரவு நேரத்தில் பாராவரம் போலீசிடம் மாட்டிவிடுகிறார் அசோக் செல்வன். உடன் வந்த நண்பர்கள் பைக் ஸ்டார்ட் ஆகி சென்றுவிட இவர் பைக் ஸ்டார்ட் ஆகாததால் மாட்டிவிடுகிறார். ஆனால் குடித்துவிட்டு பைக் ஓட்டினால்தான் தப்பு. பைக்கை ஸ்டார்ட் செய்ய முடியாமல் இருப்பவரை போலீஸ் பிடிக்க என்ன நியாயம் இருக்கிறது என்று தெரியவில்லை. ஆனால் இறுதியில் அவர் குடிக்கவில்லை என்பதும் நிரூபணம் ஆகிறது. அப்படி அவரை மெடிக்கல் செக்கப்பிற்காக ஹாஸ்பிட்டல் அழைத்து செல்லும் வழியில் ஜீப்பில் இருக்கும் போலீஸ் கான்ஸ்டபிள்கள் மயில்சாமியும் இன்னொருவரும் இவருடைய காதல் கதையை கேட்க ஸ்கூல் லவ்விலிருந்து ஒவ்வொன்றாக சொல்லுகிறார். எல்லாமே கலர்ஃபுல்லாக இன்ட்ரெஸ்டாக இருக்கிறது. அசோக் செல்வனின் காதலிகளாக பலர் வந்தாலும் நம்மை கவருகிறவர்கள் கார்த்திகா முரளிதரனும் மேகா ஆகாஷும் தான். இளமை துடிப்போடு நடித்திருக்கிறார்கள். அசோக் செல்வன் ஸ்கூல் பையனாக மாறி எடையை குறைத்து உருவத்தையே மாற்றி நடித்திருப்பதை பாராட்ட வேண்டும். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.